தன்னோட காதலனை தேடி செல்வியோட வீட்டுக்கு போன பாக்கியாவோட பொண்ணு இனியா, சொகுசா இருக்கிற கோபி, கலகம் பண்ற ஈஸ்வரி, இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi serial என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ராதிகா இல்லை அப்படின்னாலும் இப்போ குடும்பத்தோட இருக்கிற அளவுக்கு சொகுசான வாழ்க்கை கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கோபி பார்த்தீங்கன்னா எதை பற்றியுமே கவலைப்படாமல் பாக்கியாவோட வீட்டில் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. ஈஸ்வரியும் இதுதான் எனக்கு வேணும், இதுக்காகத்தான் நான் அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கோபி தன்னோட இருக்கிற பட்சத்தில் மகனை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. ஆனாலும் அப்பப்போ சகுனி வேலையை பார்க்கறத மட்டும் விட்டுடலை ஈஸ்வரி. அந்த வகையில் பாக்கியாவை கூப்பிட்டு, செழியன் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் மாமியாரோட வீட்டில் இருக்க போகிறான், அவன்கிட்ட கேட்டால் சரியாக பதில் சொல்லாமல் மழுப்புறான், நீயாச்சும் அவனை கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா, இப்போ அவங்களுடைய சூழ்நிலை அங்கே இருக்கும்படியாக அமைஞ்சிடுது. ஜெனியோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால செழியன் தான் எல்லாத்தையுமே பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதனால் அவன் எப்போ வரணுமோ அப்போ வரட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மகனை பக்கத்துலேயே வச்சு கைக்குள்ளே போட்டு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் எப்போதுமே நினச்சது கிடையாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையை அவங்கவுங்களே பார்த்துக்கட்டும், எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதனால் செழியன் வரும்போது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரிக்கு பதில் கொடுக்குறாங்க பாக்கியா. ஆனால் ஈஸ்வரி இதை அப்படியே விடமாட்டாங்க. இதை வச்சே வீட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ணி கலகத்தை மூட்டிடுவாங்க. அடுத்ததா இனியா ஆகாஷை காதலிக்கிற பட்சத்தில் ஆகாஷை தேடி செல்வி அக்கா வீட்டுக்கு சர்ப்ரைஸாக போகிறாங்க. இனியாவை எதிர்பார்க்காத ஆகாஷ் ரொம்பவே அதிர்ச்சியாகி பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே இனியா, உங்கள் அம்மாவும் இல்லை தம்பிகளும் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் நான் வந்தேனே, நீ எதுக்குமே பயப்படாத அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே பேச ஆரம்பிச்சிட்றாங்க. ஆனால் அந்த நேரத்தில் செல்வி அக்கா வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ஆனால் இனியா அங்கே மறைஞ்சிருந்து செல்வி அக்கா கண்ணில் படாதபடி எஸ்கேப் ஆயிடுறாங்க. கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான லட்சியத்தோட படிக்கிற ஆகாஷை இனியா தொடர்ந்து லவ் டார்ச்சர் பண்ணிட்டு வராங்க. இவங்களுடைய காதல் ட்ராக் வீட்டுக்கு தெரிய வரும்போது இதன் மூலியமா ஈஸ்வரி பிரச்சனை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா எழில் ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தகவல் கொடுத்து பாக்கியாவோட வீட்டுக்கு வந்துடுறாரு. ஸோ அந்த வகையில் எழில் சொந்தமாக ஒரு வீடு வாங்குறது போல தெரியுது. அதனால எழிலும் இப்போதைக்கு பாக்கியா வீட்டுக்கு திரும்பி வர வாய்ப்பே இல்லை. ஸோ எனிவே இந்த மாதிரி தான் இப்போ Bakyalakshmi serial போயிட்டு இருக்குது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.